மனிதன் மரணத்திற்கு முன் ஏற்படும் அறிகுறிகள். பொதுவாக மனிதனுக்கு ஒரு பிறவிதான், மறுபிறவி என்பது கிடையாது என்று சொல்லுவார்கள். ஆனால் அது இன்றளவும் பொய்யா அல்லது உண்மையா என்பது யாருக்கும் தெரியாமல் உள்ளது. ஒரு மனிதன் பிறக்கும் போதே அவனுடைய இறப்பு எப்போது எப்படி நிகழும் என்பதை கடவுளால் குறிக்கப்பட்டு விடுகிறது. ஆனால் கடவுளை தவிர அந்த மரணம் எப்போது எப்படி நடக்கும் என்பதை மனிதர்கள் மற்றும் பிற உயிரினங்களால் யூகிக்க முடியாத ஒன்றாகும். ஒருவருக்கு மரணம் ஏற்படுவதற்கு முன் என்னென்ன அறிகுறிகள் ஏற்படும் என்பதை சிவபுராணத்தில் கூறப்பட்டுள்ளது. அதை பற்றி தெரிந்து கொள்ளலாம். சிவபுராணத்தில் கூறப்படும் மனிதர்களின் மரணத்திற்கு முன்பு தோன்றும் அறிகுறிகள். மனிதர்களின் வாய், காது மற்றும் கண் போன்ற உடல் உறுப்புகள் செயலிழப்பு அல்லது செயலிழந்து வருகிறது எனில் ஆறு மாதங்களில் இறப்பு நேரப்போகிறது என்று சிவபுராணத்தில் கூறப்பட்டுள்ளது. ஒருவரது உடலில் திடீரென உடல் வெள்ளை அல்லது மஞ்சள் நிறமாக மாற்றம் ஏற்பட்டு உடலில் ஆங்காங்கே சிவப்பு புள்ளிகள் தென்பட்டால் அவர் ஆறு மாதத்தில் உயிரிழக்க நேரிடலாம். ஒருவருக்கு தொண்டை மற்றும் நாக்கு தொடர்ந்து விடாமல் வறட்சி நிலையை அடைந்து கொண்டிருந்தால் அவர்கள் மிக விரைவில் இறந்து விடுவார்கள் என்று அர்த்தம். ஒருவரது இடது கையானது அச்சம் அல்லது பதட்டத்தின் காரணமாக நடுங்கிக் கொண்டே இருக்கிறது என்றால் அந்த நபர் ஒரு மாதத்திலேயே இறந்து விடுவார் என்று கூறப்பட்டுள்ளது. இரவில் நிலா மற்றும் பகலில் சூரியனை பார்க்கும் போது கருப்பு அல்லது சிவப்பு நிறமுள்ள வட்டம் தென்பட்டால் அவர் பதினைந்து நாட்களுக்குள் இறந்து விடுவார் என்று கூறப்பட்டுள்ளது. ஒருவரால் நிலா மற்றும் நட்சத்திரங்களை இரவில் பார்க்க முடியவில்லை அல்லது மிகவும் மந்தமாக தெரிகிறது என்றால் அவர் மரணத்தின் விளிம்பில் இருக்கிறார் என்று அர்த்தமாகும். ஒருவர் திடீரென நீல நிறமுள்ள ஈக்களால் சூழப்படுகிறார் எனில் அவர் ஒரு மாதத்தில் இறந்து விடுவார். ஒருவரின் தலையில் கருடன், காகம், கழுகு மற்றும் புறா போன்ற பறவைகள் வந்து அமர்ந்தால் மரணத்தின் அறிகுறி என்று சிவபுராணத்தில் கூறப்பட்டுள்ளது. ஒருவர் தன்னுடைய நிழலில் தனது தலைப்பகுதியை காண முடியவில்லை என்பது மற்றும் ஒரு மரணத்தின் சமிக்கை என சிவபுராணத்தில் கூறப்பட்டுள்ளது. ஒருவரால் எதையும் சரியாக பார்க்க முடியாமல் போவது அல்லது நெருப்பை தெளிவாக பார்க்க முடியாமல் போவது மரணம் உங்களை எட்டிக் கொண்டிருக்கிறது என்று அர்த்தம். ஒருவரால் எண்ணெய், தண்ணீர் போன்றவற்றில் அவருடைய பிரதிபலிப்பை பார்க்க முடியாவிட்டால் ஆறு மாதத்தில் அவர் இறந்து விடுவார் என்று சிவபுராணத்தில் கூறப்பட்டுள்ளது.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.